அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் மிகை பாடல்கள் இரண்டாவது பாடல் புறத்திரட்டு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறாவது பாட்டிலிருந்து இது வருகிறது. செய்யுளை பார்ப்போம். பொருளில் ஒருவருக்கு இளமையும் போற்றும் அருளில் ஒருவருக்கு அறனும் தெருளான் திரிந்து ஆளும் நெஞ்சினான் கல்வியும் மூன்றும் பரிந்தாலும் செய்யா பயன். ஒரு மூன்றை சொல்லி இப்படி இருந்தால் அதனால் பயனில்லை என்று சொல்லுகிறார். இளமையிலே பொருள் இல்லாத இருக்கிறான் இல்லையா, சம்பாதிக்காம வெட்டியா இருக்கான்னா அதனால் என்ன பயன்? அன்பு இல்லாதவன்கிட்ட அறத்தன்மையை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அறனுடையன் போல் நடந்து கொண்டாலும் அன்பில்லாவிட்டால் அதனால் பயன் இல்லை. எதுலையுமே ஒரு தெளிவு கிடையாது, ஆனால் நிறைய படிச்சிருக்கான்னா என்ன பிரயோஜனம்? அதனாலேயும் பயன் இல்லை. அதான் சொல்றார், பொருள் இல்லாதவனுடைய இளமையும் அருள் இல்லாதவனுடைய அறத்தன்மையும் தெளிவில்லாதவன் பெற்ற கல்வியும் யாருக்கும் பயன் தராது. இதான் செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். பொருளில் ஒருவர் இளமையும் போற்றும் அருளில் ஒருவர் அறனும் தெருளான் திரிந்து ஆளும் நெஞ்சினான் கல்வியும் மூன்றும் பரிந்தாலும் செய்யா பயன். நன்றி, வணக்கம்.